எடப்பாடிக்கு போனை போட்ட விஜய் கதறும் திமுக, மகிழ்ச்சியில் அதிமுக. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், அதே போல தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவர், அது மட்டுமல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலிலே தமிழகத்துடைய முதல்வர் வேட்பாளராக இருக்கக்கூடிய நபர் தான் நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி தமிழக மக்களை நோக்கி சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இதே போல எடப்பாடி பழனிசாமியை பார்த்து மற்ற நபர்களுமே சுற்றுப்பயணம் செய்ய ஆரம்பிச்சாங்க. பிரேமலதா முதற்கொண்டு நமது விஜய் வரைக்குமே சுற்றுப்பயணம் செய்ய ஆரம்பி அந்த சுற்றுப்பயணத்திலே கரூரிலே நடந்த பிரச்சனை, 41 குடும்பங்களில் நடந்த மரணங்கள் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட சூழலில் விஜய் அடுத்து என்ன செய்ய போகிறார், விஜய் அடுத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய நபர்கள் எதிர்பார்த்திருக்காங்க. வேற வழி இல்லை, விஜய்க்கு பாஜகவின் மூலம் பாஜகவிலே அடிமை என்பதாக கூடிய சூழல் என்பது இருக்கிறது. பாஜகவுடன் கூட்டணி என்பது வைத்து விடுவார். இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்கு பாஜக தான் ஒரே வழி, இல்ல காங்கிரஸ் தான் ஒரே வழி அப்படிங்கிற மாதிரி தினம் தினம் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் விஜய்க்கு முதலாளாக குரல் கொடுத்த நபர் யார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான். அதாவது காவல்துறை சரியான முறையிலே அந்த இடத்தில் இருந்திருந்தால் இந்த இத்தனை மரணங்கள் நிகழ்ந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி விஜய்க்கு ஆதரவாக முதன் முதலாக குரல் கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நேற்று தினம் இரவோடு இரவாக தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள் வரைக்கும் விஜய் பேசியிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிறது. இன்னொரு புறத்திலே அவர் விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நபராக கருதப்படக்கூடிய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டார். அந்த டெல்லி பயணத்திலே யாரை சந்தித்தார் அப்படிங்கிறது அடுத்த கட்ட பிரச்சனை. ஆனால் இங்க தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக கூடிய விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அது அப்படியும் மிக அதிகமாக ஒரு 10 நிமிடங்கள் வரைக்கும் பேசியிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னு கூட. அதாவது விஜய் அவர்களை பொறுத்த வரைக்குமே தன்னிச்சையாக போட்டியிட வேண்டும், 2026 சட்டமன்ற தேர்தலிலே 234 தொகுதிகளிலும் போட்டியிட வேண்டும் என அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் இருந்த போதிலுமே இந்த கரூர் பிரச்சனை என்பது அவருடைய அரசியல் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து நிற்கிறது அப்படின்னே கூட. அதற்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஒரு கட்சி என்பது அவருக்கு தேவைப்படுகிறது. அந்த கட்சி தான் அதிமுகவாக இருக்க போகிறது. அப்ப அதிமுகவுடன் நமது விஜய் இணக்கமாக ஒரு சூழல் என்பது சென்று விட்டால் கண்டிப்பாக பாஜக கூட்டணிக்குள் தான் அவர் வரப்போகிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் இணையதளங்களில் வெளியாகி கொண்டிருந்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள் வரைக்கும் விஜய் பேசியிருப்பதாகவும் அந்த பேச்சுவார்த்தையில் அவர்கள் என்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் மிக விரைவாகவே வெளியிடக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட. எது எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தான் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது அப்படிங்கிற தகவல் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடத்திலுமே முன்னிறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் மட்டும் அதிமுக வெற்றி வாய்ப்பை பெற்றுவிட்டாலும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்பது அதே போல தமிழக மக்களுக்கு ஒரு நல்லாட்சியும் கிடைத்துவிடும் அப்படின்னே கூட. இப்ப அதிமுக 2026 வெற்றி பெறுமா, விஜயுடன் விஜய் கூட்டணி வைப்பாரா இல்லையா அப்படிங்கிற அப்புறம் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.